இல்லை, என்னுடைய பிறந்தநாள் இப்போ கிடையாது, எனக்கு வந்து இன்னும் 3 மாதம் கழிச்சு தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஆனால் இது வந்து தவறுதலாக இப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். 3 மாதம் கழித்து மறுபடியும் வாழ்த்து சொன்னோம் அப்படின்னா, இல்லை எனக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி முடிஞ்சது தான் பர்த்டே, இது வந்து சர்டிஃபிகேட்டு அப்படின்னு சொல்லுவார். அப்போ நான் சொல்லுவேன், இனி உனக்கு நான் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னால் நீ என்ன என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லி அவரிடம் சொல்லிவிடுவேன். அதுக்கப்புறம் பெருசாக நம்மளும் வாழ்த்தும் சொல்கிறது கிடையாது. இன்னொரு தந்தை எனக்கு தெரிந்தவர், யாராவது பிறந்தநாள் கொண்டாடுவாங்களா, அறிவில்லாதவங்க தான் கொண்டாடுவாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். எதுக்கு அப்படின்னு அவருடைய கருத்து, ஏன்னா பிறந்த நாள்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு வருஷம் கழிஞ்சு போயிடுச்சு, இல்லை செலவானதுக்காக யாராவது ஒரு போய் என்ன அது அதை போய் சந்தோஷமாக கொண்டாடுவாங்களா, நம்மகிட்ட இருந்தது செலவாயிடுச்சே அப்படின்னு வருத்தம் தானே படணும். ரெண்டாவது, ஒருத்தர் பிறந்தார்னா அது அவருடைய சாதனையாம், ஏதோ நம்ம பெருசாக சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிறந்தநாள் கொண்டாட முடியுமா? பிறந்த நாள்னா வேணா அப்பா அம்மா வேணா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அப்போது இன்றைக்கு வந்து தந்தை அவர்கள் பிறந்த நாள்களை கொண்டாடுகிறார்கள். நாம் எல்லாருக்குமே பிறந்த நாள் வரும். நாம் எல்லாருமே சிலர் பிறந்த நாள் கொண்டாடுவோம், சிலர் வந்து கொண்டாட மாட்டோம். சிலருக்கு பிறந்த நாள் என்னைக்குனே தெரியாது இல்லையா? எப்படியும் இன்னைக்கு வந்து இந்த கூட்டத்தில் பிறந்த நாள், அவர்களுடைய பிறந்த நாள் என்ன அப்படின்னு கேட்டால் தெரியாதவங்க நிச்சயமாக நிறைய பேர் இருப்போம் இல்லையா? அப்போது என்னைக்கோ பிறந்தோம் அப்படின்னு சொல்லி வயது கூட கேட்டோம்னா குத்து மதிப்பாக சொல்லுவாங்க. கொஞ்சம் வயதானவர்கள் இப்படி சொல்லுவாங்க, சின்ன வயசில் இருக்கவங்க ஓரளவு பிறந்த தேதி எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்போம். அப்போ இன்றைக்கு உண்மையிலே பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது தேவையான ஒன்றா? கொண்டாடலாமா, கொண்டாடக்கூடாதா? அவை ஏன் கொண்டாட வேண்டும் என்ற ஒரு கேள்வியை நாம் முன்வைத்தோம் என்றால், இன்றைக்கு வந்து பொதுவாக நம்ம வீடு சந்திக்க நாங்கள் குருக்கள் போனோம் அப்படின்னு சொன்னால், இந்த முன்னாடி உட்காந்துருக்கிற இந்த வாண்டு மாதிரி இருக்கிற பிள்ளைங்க உடனே நோட்டை தூக்கிட்டு வருவாங்க, அவங்களுடைய டிராயிங் நோட்டு. அப்போ அந்த நோட்டை காமிச்ச உடனே அதை வந்து படம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ரொம்ப பெருசாக இல்லையா, பெரிய ஆர்டிஸ்ட் வரைஞ்ச மாதிரியா இருக்கும். ஆனால் வந்து அதை நம்ம வந்து நல்லா இருக்குது அப்படின்னு அதை பாராட்டும் போது அவங்களுக்கு வந்து அது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை செஞ்ச மாதிரி ஒரு மகிழ்ச்சி. ஏன் பெரியவங்களே எடுத்துக்குவோமே, எங்கள் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுறீங்க, என் தலையெழுத்து இதெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன்னா என்ன மட்டும் இல்லை, அடுத்து எந்த சாமியாரையும் சாப்பிட வீட்டுக்கு கூப்பிட மாட்டேன். எதுக்கு எனக்கு இது தேவையா, இது இவருக்காக பார்த்து பார்த்து இத்தனை செஞ்சு வச்சு வந்துட்டு இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அதே வேளையில் அந்த இதை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கிறாங்க, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நம்ம பாராட்டும் போது அவர்களுக்கு இல்லை எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. கேட்பாங்க, நிச்சயமாக எல்லா வீட்லேயும் கேட்பாங்க, பா நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சிரத்தை எடுத்து உங்களுக்காக நான் செஞ்சுருக்கிறேன், இது வந்து நல்லா இருக்குதா அப்போ அது வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லும்போது இல்லையா, அது வந்து அவங்க நிச்சயமாக நல்லா தான் இருக்கும். ஏன்னா பார்த்து பார்த்து செஞ்சுருப்பாங்க. ஃபாதர்ஸ் வராங்கன்னா எக்ஸ்ட்ரா நெய் எல்லாம் ஊற்றி இல்லை குவாலிட்டியான எண்ணெல்லாம் போட்டு செய்யும்போது டேஸ்ட் எல்லாமே இருக்கும். அப்போ வந்து அதை நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம். ஏன் ஆண்கள் இருக்கிறாங்க, நான் வந்து இவ்வளவு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கிறேன், என் பிஸ்னஸ்ஸு இப்படி இருந்த நிலையிலேருந்து நான் இன்று இந்த நிலைக்கு வளர்ந்திருக்கிறேன் என்றால் அது என்னுடைய கடின உழைப்பு. அப்போ சில பேர் அவர்களுடைய படிப்பு இல்லை, ஒரு ஏழ்மை நிலையில் நான் இந்த இதெல்லாம் படித்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அதை அவர்களுடைய அந்த உழைப்பை, அவங்களுடைய வெற்றியை, சாதனையை பாராட்டும் போது அவங்களுக்கு உள்ளத்தில் வந்து ஒரு சந்தோஷம் இல்லையா? அப்போ அதே போல இன்றைக்கு நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இல்லை, அந்த தந்தை சொன்ன மாதிரி நம்முடைய சாதனை அல்ல, நம்ம இந்த உலகத்தில் பிறந்தது. அப்போ யாருடைய சாதனை என்றால் கடவுளுடைய சாதனை இல்லையா? நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு தனிப்பட்ட விதத்தில் கடவுள் படைச்சிருக்கிறார். அதுக்கு காரணம் நம்முடைய கை விரல் இல்லையா, ரேகை. இன்னைக்கு வந்து ரேஷன் கார்டுலலாம் ரேகை வைக்கணும்னு சொல்லி எனக்கு ரேஷன் கார்டு அனுப்பி விட்ருக்குறாங்க, போய் சீக்கிரம் எங்கேயாவது அந்த ரேஷன் கடையை பார்த்து கைரேகை வச்சிருங்க அப்படின்னு. அப்போ ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு இல்லையா, நானும் இன்னொருவர் என்ன மாதிரி இந்த உலகத்தில் வேறு யாருமே என்னை போலவே இப்படியே இருக்கக்கூடியவர் எவருமே கிடையாது. அப்போ ஒவ்வொருவரையும் தனித்துவத்தோடு கடவுள் படைத்திருக்கிறார். அப்போ என்னை படைத்தது கடவுள் தான் இல்லையா? ஆண்டவர் சொல்றார் யோவான் நற்செய்தி முதல் அதிகாரத்தில் 3, 4 இறைவார்த்தைகளை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, உண்டானது படைக்கப்பட்ட அனைத்துமே அவரால் அன்றி உண்டாகவில்லை, அனைத்தையும் அவர் வழியாகவே கிறிஸ்து வழியாகவே கடவுள் படைத்தார். அப்போ கடவுள் படைக்கிறார், கிறிஸ்து வழியாக அத்தனை படைப்புகளும் படைக்கிறார். அப்போ உலகத்தில் அத்தனை படைப்புகள் இருக்குது. அப்ப நம்ம மட்டும் வந்து மரம் வந்து பிறந்த நாள் கொண்டாடுகிறதா, இல்லை ஆடு மாடுலாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறதா? அப்ப மனிதராக்கி நாம மட்டும் எதுக்கு கொண்டாடணும் என்ற கேள்வியும் நாம் முன்வைக்கலாம். ஆனால் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வாசகங்கள் நம்ம வந்து பார்க்குறோம். முதல் வாசகம், ரெண்டாவது நற்செய்தி வாசகம். அதுக்கு முன்னாடி இன்னொரு இறைவார்த்தையை உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். எபேசியருக்கு எழுதிய முதல் திருமுகம், இல்லை எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் முதல் அதிகாரத்தில் 4வது இறைவார்த்தை, உலகம் தோன்றுவதற்கு முன்பே கிறிஸ்து இயேசு வழியாக நான் உங்களை முன்குறித்து வைத்தேன் என்று கடவுள் சொல்லுகின்றார். அப்போ நாம் அனைவருமே எல்லா படைப்புகளையும் அப்படி வந்து ஆண்டவர் முன்குறித்து வைக்கவில்லை. அப்ப நம்மை தேர்ந்து கொண்ட நம்மை ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உலகம் தோன்றுவதற்கு முன்பே முன்குறித்து வைத்தேன் என்று சொல்லுகின்றார். அப்ப இன்னைக்கு நற்செய்தியில் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் இந்த உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே நீர் என் மீது அன்பு கொண்டு என்னை மாட்சிப்படுத்தினீர் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். அப்ப எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விண்ணக தந்தை மாட்சிப்படுத்தினாரோ அதே அன்பை அதே மாட்சியை நம் ஒவ்வொருவருக்குமே ஆண்டவர் கொடுக்கிறார்.
அப்ப நாம் ஒவ்வொருவருமே இந்த உலகத்தில் பிறந்தோம் என்றால் அது கடவுளுடைய ஒரு கைவேலைப்பாடு, கடவுளுடைய சாதனை. என்னை போல இன்னொருவரை ஆண்டவர் படைக்கவில்லை. 720 கோடி பேர் இன்னும் கூட இருக்கலாம் இந்த உலகத்தில். ஆனால் என்னை தனிப்படைப்பாக படைத்திருக்கிறார், ஒவ்வொருவரையும் படைத்திருக்கிறார். எனவே நாம் நமது படைப்புக்காக, நம்முடைய தோற்றத்திற்காக, பிறந்த நாளுக்காக நாம் கடவுளை போற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அதே போல் ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்து விட்டார், நம்மை படைத்திருக்கிறார். அடுத்து என்ன செய்கின்றார்? இன்றைக்கு முதல் வாசகம் எசாயா புத்தகத்தில் 45வது அதிகாரத்தில் 2 முதல் 4 வரை உள்ள இறைவார்த்தையில நாம் பார்க்கிறோம். அதுல 4வது இறைவார்த்தையை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உங்களை பெயர் சொல்லி அழைத்தேன். இல்ல, அப்போ நான் தான் உங்க ஒவ்வொருத்தரையும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், 2% கூட கிறிஸ்தவர்கள் கிடையாது இந்தியாவில். அப்ப இன்னைக்கு நாம கிறிஸ்தவர்களாக இன்று இருக்கிறோம் என்றால் இறைவன் நம்மை அழைத்திருக்கிறார், நீங்கள் தேர்ந்து கொள்ளவில்லை. இல்லை, கடவுளை வந்து நான் இவரை கும்பிடுறேன், இல்லை அவரை கும்பிடுறேன்னு சாய்ஸ் வந்து உங்களுடையது அல்ல. உங்களை அழைத்திருப்பவர், நம்மை அழைத்திருப்பவர் கடவுள். இல்லை, நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அப்ப பெயர் சொல்லி அழைத்த ஒவ்வொருவருக்காக ஆண்டவர் என்ன செய்கின்றார்? அப்ப அவர்தான் நம்மை பெயர் சொல்லி அழைத்தேன் என்பதை உணரும் விதமாக அதை முதல்ல இரண்டாவது வசனத்துல சொல்லுகின்றார். அவருக்கு முன்னே நான் செல்வேன், உனக்கு முன்னே நான் செல்வேன். நம்ம வாழ்க்கை பயணத்துல நமக்கு முன்னாடி ஆண்டவர் அந்த பயணத்திலே செல்லுகின்றார். அடுத்து என்னெல்லாம் செய்கின்றார்? குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்தெறிவேன். எதெல்லாம் தடையாக இருக்குதோ, மலை மாதிரி இருக்குதோ அதை உடைத்தெறிவேன். இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன். இல்லை, உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற தடைகள் அத்தனையும் நான் உடைத்தெறிவேன், உங்களுக்கு வழியை செம்மையாக்குவேன், நீங்கள் வந்து உங்களுடைய பயணத்தை இனிதாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அதோடு மட்டுமல்ல, அதுக்கு அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இல்லை, இருளில் மறைந்திருக்கின்ற கருவூலங்களை உனக்கு நான் கொடுப்பேன், அதை மறைத்து வைக்கப்பட்ட ஒளித்து வைக்கப்பட்ட புதையல்களை நான் உனக்கு கொடுப்பேன். இதன் வழியாக நானே உன்னை அழைத்தவன், பெயர் சொல்லி அழைத்தவன் என்பதை நீ அறிந்து கொள்வாய் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பண்புக்குரியவர்களை, இன்றைக்கு நம்ம தந்தை அவர்கள் நமக்கு வந்து அவரை நினைச்சு இங்க வந்திருக்க முடியாது. நான் விருதுநகருக்கு தான் போறேன்னு சொல்லி வந்திருப்பாரா? இல்லை. அப்ப அவங்க சபையிலிருந்து விருதுநகருக்கு அழைத்திருக்கிறார்கள், இங்க போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, இங்க வந்திருக்கிறார். அப்ப இறைவனின் அழைப்பை ஏற்று வந்த அவர் இன்று வரை இல்லையா, நம்ம வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னு நமக்கு தெரியாது. அப்போ இப்போது நிச்சயமாக அந்த இறைவன் கொடுத்த பணியை அவர் நிறைவாக செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம வந்து பார்க்கிறோம். அவர்கிட்ட எனக்கு மிகவும் பிடித்தது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கிட்ட இருக்கிற ஒரு சின்சியாரிட்டி இல்லை, ஒரு அர்ப்பணம், நேர்மை. எந்த வேலையை நாம் கொடுத்தாலும் இல்லையா, நம்ம வேலையை கொடுக்கும்போதே சில பேர்கிட்ட கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு வேலை சொல்லும் போதே ஒரு மாதிரி அவங்களுடைய முகபாவனை பார்த்து ஏன்டா இவங்ககிட்ட போய் வேலை கேட்டோம், உதவி கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி அல்ல, எப்போது வேண்டுமானாலும் என்கிட்ட நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி அப்ப என்ன வேலை கொடுத்தாலும் அதை மகிழ்ச்சியோடு நிறைவாக்க முழுமையாக்க தன்னுடைய உழைப்பை கொடுத்து அதை செய்து முடிப்பார். பங்குல இந்த ஆண்டு முழுவதும் நடந்த அத்தனை வேலைகளிலும் அவருடைய உடனிருப்பும் இல்லை அவருடைய உழைப்பு, அவருடைய ஆலோசனை எல்லாத்துலேயுமே அது இருக்கும். நீங்கள் எந்த வேலையை எடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் அவர் அதற்கு உறுதுணையாக இருப்பார். இதை செஞ்சிருங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டா போதும், அதை நிறைவாக செய்து முடிப்பார். அதே போல தாழ்ச்சியோடு இருக்கக்கூடியவர், மக்களோடு இனிதாக பழகக்கூடியவர். அவரை பற்றி நிறைய சொல்லணும்னு நமக்கு தேவையில்லை, ஏன்னா எல்லாருமே ஒரு வருஷமா நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதனால இன்று அவருடைய பிறந்த நாள், இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளில் அவரை பாராட்ட வேண்டும் என்பதல்ல, அதுக்காக நம்ம இந்த பூசையை கொண்டாடவில்லை. அவர் பொருட்டு இவரை இப்பணிக்கு அழைத்த இறைவனை மகிமைப்படுத்த இந்த விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். அப்ப இன்றைக்கு அவருக்காக, அவர் பொருட்டு இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இரண்டாவது, அவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவருக்காக மட்டும் இல்லை, எல்லா குருக்களுக்காக, எல்லா அருட்சகோதரிகளுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்ம அனைவருடைய கடமை. நீங்க ஜெபமாலை சொல்லும்போது ஒரு 10 மணி அருட்தந்தையர்களுக்காக, பங்கு தந்தையர்களுக்காக நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீங்கன்னு நம்புறோம். அப்படிதானே? ஜெபமாலை சொன்னாதானே சாமி ஒப்பு கொடுக்கிறது, அப்படிதானே? இல்லை எல்லாம் சொல்லுவீங்கன்னு நம்புகிறோம். அப்போ உங்களுடைய ஜெபத்தில் நீங்கள் அருட்தந்தையர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. குறிப்பாக இன்றைய நாளில் தந்தையவர்களுடைய பணி வாழ்வுக்காக நாம் சிறப்பாக மன்றாடுவோம். ஏன்னா இறைவனுடைய அந்த அருளை கண்டுணர்ந்து, இல்லை அவருடைய உடனிருப்பை உணர்ந்து தொடர்ந்து பயணிக்க நம்முடைய ஜெபம் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த நாளில் இந்த திருப்பலியில் இந்த இறைவனுக்கு நன்றி சொல்வோம். தந்தை அவர்களுக்காக தொடர்ந்து நாம் இந்த பலியில் மன்றாடுவோம். இறைவன் அவரை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.